ம்.
கருப்புலாந்தால உடச்சிக்கிட்டேன். கருப்புலாந்தால பொறிச்சிட்டு வந்துட்டேன். இந்த பனிக்காலத்துக்கு கொஞ்சம் கரையா கரையான்னு இருக்குது. அதை வந்து நம்ம நல்லதாக நல்ல தலையாக எடுத்துக்கிறேன். சுத்தமாக நல்ல தலையாக எடுத்துக்கலாம். ஆ நல்ல தலையாக எடுத்துக்கலாம். ஒரு கப்பு karuveppilai ஆ அமுத்தி அமுத்தி வச்சுக்கிற மாதிரி தான். அதுக்கு கணக்காக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும். கணக்காக ஒரு பொட்டாட்டம் ஊற்ற வேணும். ஆ ஒரு கப்பு karuveppilai தான் கொட்டுறேன். இந்த karuveppilai பொடி சாப்பிட்டுக்கிட்டு வந்தா மயிர் நரைக்காது, முடி நல்லா வளரும், நல்லா அடர்த்தியே வளரும். தலை வறுபட்டுக்கிடுச்சு. இதை வந்து ஆற வைக்கணும். கருவு கூடாது தலை. ஆ யாருன்னா மறு மறு நாய்க்கு. ஆ மிச்சத்தை கூட வைக்கலாம். நல்லா மணக்குது பாரு. தலை குமு குமு குமுன்னு மணக்குது பாரு. எடுத்து கொட்டுறேன். வறுபட்டு போச்சு, இதான் எடுத்து கொட்டுறேன். இது கொஞ்ச நேரம் ஆற வேணும், மொறு மொறுன்னு ஆகணும். சும்மா ஒரு பொட்டாட்ட எண்ணெய். ஆ பதினஞ்சு மிளகாய் இதை கொட்டுறேன்.
போதுமான உப்பு. ஆ அதான் மிளகாய் நல்லா வறுபடு, மொறு மொறுன்னு வறுபட்டுங்க. மிளகாய் உருண்டு போச்சு பாருடா. ஆ நல்லா உருண்டு போச்சு பாரு மிளகாய். வறுபட்டு போச்சு. இதான் எடுத்து கட்டுறேன். கருவேப்பிலை இருந்தால ஒரு கப்பு, உளுந்து நான் கால் கப்பு இதான் கொட்டுறேன். அதுக்கு கொஞ்சம் பொட்டாட்டு தண்ணி ஊற்றணும். இதான் அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா குண்டு குண்டா உருண்டு போயிடானு சிவப்பாக வறுக்கணும். இதா உளுந்து வறுபட்டு போச்சு. இதான் இறக்குறேன். இதான் எடுத்து கொட்டுறேன். கடலை பருப்பு ஒரு கூணு, இதா ஒரு கூணு போடுறேன். பத்து மிளகு, மிளகு பத்து போட்டுக்கிறேன். எந்த பொருளும் கருவக்கூடாது, ஒரே கணக்காக வறுக்கணும். நாளைக்கு நீங்கள் வறுத்தாலும் இந்த மாதிரி வறுத்துங்க. இதா சீரகம் ஒரு கூணு, இதா ஒரு கூணு சீரகம். இதா சீரகம் பொரிஞ்சிக்கிடுச்சு. இதான் எடுத்து கட்டுறேன். துருவி வச்சு தேங்காய் ரெண்டு கூணு, ஒரு அரை கூணு பெருங்காயத்தூள். இதா தேங்காய் பூவு எல்லாம் கொட்டி வறுத்தாச்சு, வறுபட்டு போச்சு. சும்மா எடுத்து கொட்டுறேன். ஆ கொஞ்ச நேரம் ஆச்சு, அப்புறமா எனக்கு பொடியை பண்ணலாம்.
ஆ மொறு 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 காய்ச்சி போச்சுடா. மொறு மொறுன்னு காய்ச்சி போச்சு பாரு. கையில் நிற்கிறனால பாரு எப்படி போகுதுங்களா. பொடி பண்ணிக்கலாம். ஆ மொறு மொறுன்னு காய்ச்சி போச்சு பாரு. கொட்டி பொடி பொடி பண்ணலாம். நாங்கள்லாம் அந்த நாளையில் இப்படித்தான் பொடி பண்ணி பொடி பண்ணி அடிக்கடி எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுப்போம். நல்லா முடி நல்லா வளரு, கண்ணு வலிச்சு நல்லா இருக்கு. நல்லா திரு இது விரும்பி சாப்பிடுங்க. இது சாப்பிட்டுக்கிட்டு வந்தால் உடம்புக்கு நல்லது. கருப்பாக இருந்தாலும் பொடி அடிக்கடி சேர்த்துக்கிட்டாங்க. ஆ பொடி மஞ்சு போச்சு. ஆ பொடி அள்ளுறேன். ஆ இதை வலிச்சு எடுத்துக்கலாம். நீங்களும் அடிக்கடி சேர்த்துக்கிட்டாங்க இந்த பொடியை. நம்ம நம்ம நல்லது. திண்ணீராட்டு மஞ்சு வச்சுதா பொடி நெவு நெவுன்னு மஞ்சு வச்சுதா. உளுத்தம் பருப்பு கொட்டி பொடி பண்ணுறேன். இதில் உளுந்து பருப்பு, கடலை பருப்பு, மிளகு அஞ்சு, பெருங்காயம், உளுத்தம் பருப்பு நல்லா பொடி பண்ணி அதில் வந்து கலந்துக்கணும். இதை பொடி பண்ணி எல்லாம் ஒன்றா கலந்துக்கணும். இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒன்றா கலக்கி சாப்பிட்டா உடம்புக்கு நம்ம நம்ம நல்லது. நல்லா மணக்குது பாரு இடிக்க இடிக்க. இது வந்து கொஞ்சம் பருப்பருன்னு இடிக்கணும். அதை வந்து நல்லா நெவு நெவுன்னு இடிச்சுக்கிட்டேன். ரெண்டையும் ஒன்றா கொட்டி இடித்து எடுத்துக்கலாம். இந்த பொடி ஒன்றா கொட்டுறேன். ரெண்டையும் கொட்டி நல்லா கலந்துக்கிடுச்சு. நல்லா கலந்துக்கிடுச்சு. நல்லா கலந்துக்கிடுச்சு. நான் வலிச்சு எடுத்துக்கிறேன். சூப்பராக மஞ்சு போச்சு. கருப்பாக பொடி ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த பொடி வந்து சாப்பாட்டுலேயும் சாப்பிட்டுக்கலாம், இட்லியிலையும் தொட்டு தின்னுக்கலாம், தோசையிலையும் தொட்டு தின்னுக்கலாம், சோறு கிளறி சாப்பிட்டுக்கலாம். இது அவசியம் நம்ம நம்ம சேர்த்திட்டாங்க கருப்பலாந்தால பொடியை. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருப்பலாந்தால பொடியாக சேர்த்துலையோ கருப்பலாந்தாலும் அதிகமாக சேர்த்திக்கிட்டாங்க. சமையல் வந்து கருப்பலாந்தாலும் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு தாளிச்சு சாப்பிடுங்க.